ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் வந்து ஒரு 5:30க்கெலாம் எழுந்துட்டேன். ஹஸ்பண்ட் வந்து சென்னைக்கு வந்து டக்குன்னு ஒரு ஒன் டே மட்டும் கிளம்பி போயிட்டு ரிட்டன் வந்தாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாஸ்ட் வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன்ல, கம்ப்யூட்டர் வந்து நம்ம கிட்ஸ் பெட்ரூம்லேருந்து மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஷிஃப்ட் பண்ணோம். புதுசாக வந்து ஏசி வாங்கி இங்கே மாஸ்டர் பெட்ரூமில் வந்து போட்டதுனால சரி அங்கே இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு தான் நான் அரேஞ்ச் பண்ணேன். ஆனால் என்ட்ரன்ஸ் கிட்டே வச்சா தான் நம்மளுக்கு ஒய்ஃபை டவர் இருக்குது அப்படின்றதுனால அந்த இடத்துல தான் நான் மானிட்டர் வந்து செட் பண்ணியிருந்தேன். உள்ளே நுழையிற இடத்துக்கிட்ட நம்ம லைட் போடுறதுக்கான சுவிட்சும் அங்கே தான் இருக்குது அப்படின்றப்ப அந்த சுவிட்சை போட்டுட்டு நான் கை எடுக்கிறப்ப தெரியாமல் என் கை வந்து பட்டதில் ஒரு செகண்டில் வந்து பார்த்திங்கன்னா மானிட்டர் சாஞ்சு டிஸ்பிளே வந்து உடஞ்சிருச்சு. எனக்கு ரொம்ப வருத்தமாக போயிடுச்சு. ஒரு செகண்டில் 6500 ரூவா லாஸ் ஆகிடுச்சின்ட்டு. அதுக்கப்புறம் சரி டிஸ்பிளே மாற்றிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்ஜி கம்பெனிக்கு வந்து கால் பண்ணி கஸ்டமர் கேருக்கு சொல்லியிருந்தோம். அங்கேருந்து அவங்க ஏஜென்ட் வந்திருந்தாங்க. வந்து செக் பண்ணி பார்த்துட்டு டிஸ்பிளே வந்து உள்ளே வந்து தெரிச்சிருக்கு, அது அடிப்பட்டதில் தான் உடஞ்சிருக்கு, அதனால் நம்மளுக்கு வந்து இதில் வாரண்டி எதுவுமே கிளைம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. 6500 ரூபாய்க்கு வாங்கின 6400 ரூபா அந்த மாதிரி தான் இருந்தது. அப்போ நாங்கள் வாங்கினப்ப சென்னையில் ரிச்சி ஸ்ட்ரீட்டில் தான் மானிட்டர் வந்து வாங்கியிருந்தோம். டிஸ்கவுண்ட் ப்ரைஸில், ஏன்னா நம்ம எல்லாமே சேர்த்து செட் பண்ணி மொத்தமாக கம்ப்யூட்டர் வந்து ஃபுல்லாக பிரிண்டர் எல்லாமே செட் பண்ணுறதுக்கு 65,000 ரூபா வந்து செலவாச்சு. மொத்தமாக எல்லாமே வந்து அசம்பிள் பண்ணி வாங்கினதுனால அந்த நேரத்தில் டிஸ்கவுண்ட் பண்ணனால மானிட்டரோட ப்ரைஸ் 7500 ரூபாய்க்கு 6500 ரூபா அந்த மாதிரி 1000 ருபீஸ் டிஸ்கவுண்ட்டில் கிடச்சிது. இப்போ வந்து புதுசாக நம்ம வாங்கணும் அப்படின்னா 7500 ரூபாய்க்கு அவைலபிளாக இருக்குது. அதே ப்ரைஸ் ஆகுது டிஸ்பிளே மாற்றணும் அப்படின்னாலுமே கம்பெனியில் அதுவும் ஒரு 2 வாரம் ஆகிடும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சரி திருப்பி ரிச்சி ஸ்ட்ரீட்டுக்கே எடுத்துகிட்டு போய் கேட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு ஹஸ்பண்ட் வந்து எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. அங்கே போனால் அங்கேயுமே அவங்களால சரி பண்ண முடியாது, இதே மாதிரி 7000 ரூபாய் அது மாதிரி ஆகுன்னாங்களாம். அதுக்கு புதுசே நம்ம வாங்கிடலாம், நம்ம வாங்கினதை விட ப்ரைஸ் அதிகமாக போகுது அப்படின்றதுனால நாங்கள் வந்து அதை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டோம். எக்ஸ்சேஞ்சில் ஒன்றும் பெருசாக அமௌண்ட் கிடைக்கல, ஒரு 100 200 அந்த மாதிரி தரேன்னாங்க. ஓகேன்னு சொல்லி மானிட்டர் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிவிட்டு அடுத்து வாங்குறதும் அகெயின் எல்ஜிலே வாங்க வேண்டாம். ஏற்கனவே நாங்கள் வந்து எல்ஜி பிராண்டில் தான் வந்து டிவியுமே வந்து கல்யாணம் ஆன புதுசில் வந்து வாங்கி வச்சுருந்தோம். அது ஒரு 3 to 4 இயர்ஸ்லேயே வந்து பார்த்திங்கன்னா டிஸ்பிளே வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து போயிடுச்சு. வாலில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்த டிவி நம்ம எதுவுமே டச் பண்ணுறதுக்கு கூட வேலை கிடையாது. அப்படி இருக்கப்பே டிஸ்பிளே போனதுனால அப்போலேருந்து எங்களுக்கு எல்ஜி பிராண்ட் மேலே ஒரு டிசப்பாயின்மெண்ட் தான். டிவி வாங்கி கொஞ்ச நாளே ரெஃப்ரிஜிரேட்டரும் எல்ஜி பிராண்டில் தான் வாங்கியிருந்தோம். ஆனால் அதில் எதுவுமே இது வரைக்கும் ப்ராப்ளம் ஆகலை அப்படின்றனால பிராண்டில் எதுவும் பிரச்சனை இல்லை. நம்ம வாங்குகிற ப்ராடக்ட்டில் ஏதாவது சின்ன சின்ன இஷ்யூ இருக்கிறதுனால அந்த மாதிரி ஆகிருக்கலாம். அதனால் சரி அகெயின் எல்ஜி பிராண்டில் இப்போ வாங்கலாமான்னு யோசிச்சப்போ வேண்டாம், வேறு ஏதாவது நம்ம ட்ரை பண்ணலாமேன்ற மாதிரி தோணுச்சு. அதனால் டெல்லில் வந்து வாங்கியிருந்தோம். இந்த வாட்டி வந்து 10,000 வந்துச்சு, எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸோடு இருக்கிற மாதிரி இருந்ததுனால. ஆன்லைனில் செக் பண்ணப்போ 11,000க்கு மேலே இருந்தது. அதனால் சரி அங்கே டிஸ்கவுண்ட்டில் கிடைக்குதுன்றனால ரிச்சி ஸ்ட்ரீட்லேயே நான் இந்த டைமும் வந்து வாங்க சொல்லிட்டேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு தோசை ஊற்ற போகிறோம் அப்படின்றதுனால சட்னி அரைக்காமல் இன்றைக்கி ஒரே தான் லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சேர்த்து குழம்பு வந்து வச்சுட்டேன். முருங்கைக்காய், கத்திரிக்காய், முட்டையெல்லாம் வந்து போட்டு குழம்பு வச்சுட்டு அதே 2 வேளைக்கும் இருக்கிற மாதிரி வந்து ரெடி பண்ணிட்டேன்.
பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிச்சுட்டு ரிலையன்ஸ் வரைக்கும் வந்து போயிருந்தேன். நான் வந்து முன்னாடி லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன்ல, நெக் பெயின் அதிகமாக இருக்குது, அதனால் மெமரி ஃபோம் பில்லோ வந்து வாங்கி ட்ரை பண்ணலான் இருக்கேன்னு ஆன்லைன்லலாம் செக் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் போயிருந்தப்போ ரிலையன்ஸில் வந்து பார்த்து வச்சுட்டு வந்திருந்தேன் ரேட்டெல்லாம். ஆன்லைனில் செக் பண்ணப்போ ரேட்டு கூட இருந்தது. சரி திருப்பி நம்ம ரிலையன்ஸ் போய் வாங்கிக்கலான்ட்டு போயிருந்தேன். பில்லோ வாங்குறதுக்காகவே மெயினாக, ஏன்னா கண்டிப்பாக ஒரு ஆள் கூட வேணும், பாப்பா கூட்டிகிட்டு போனால் அவங்க பிடிச்சிட்டு வருவாங்கன்றனால போயிருந்தேன் பாப்பா அழைச்சிட்டு. மெமரி ஃபோம் பில்லோ வந்து ரெண்டு நார்மல் வந்து 2 பீஸ் செட்டு வந்து 800 ருபீஸு. சிங்கிளாக அந்த கான்டூர்டு மெமரி ஃபோம் பில்லோ வந்து சிங்கிள் பீஸ் வந்து 550 அந்த மாதிரி இருந்தது. ஆன்லைன் கம்பேர் பண்ணுறப்ப இங்கே ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஸ் எல்லாம் வந்து ரேட் கம்மியாக இருக்குன்றதுனால நான் அங்கேயும் வாங்கிக்கலான்ற பிளானில் தான் வந்து போயிருந்தேன். ஒரு 2 பீஸ் செட்டு மட்டும் ஃபஸ்ட்டு வாங்கலான்னு தான் நினச்சேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அந்த கான்டூர்டு பில்லோ தான் நிறைய பேர் ரிவ்யூஸ்லாம் நல்லாயிருக்கு அப்படின்ற மாதிரி எனக்கு போட்டிருந்தாங்க. அந்த அமேசான்லாம் நம்ம பார்ப்போம்ல, அதில் வந்து கீழே கஸ்டமர் ரிவ்யூலாம் வரும்ல, அதில் செக் பண்ணி பார்த்தப்ப அந்த பில்லோஸ்க்கெலாம் நல்ல ரிவ்யூஸ் இருந்த மாதிரி இருந்துச்சு. அதனால் அதுவும் ட்ரை பண்ணலான்ட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தேன். இந்த நார்மல் மெமரி ஃபோமில் வந்து பாட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வலுவலுன்னு இருக்க மாதிரி இருக்குது, அதோட அந்த அவுட்டர் லேயர் அந்த துணி. அதனால் இதுவுமே தரையில் வச்சா வழுக்கிட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. இதோட பில்லோ கவர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பியூர் காட்டன் பில்லோ கவர்ஸ் அந்த மாதிரி போட்டால் மட்டும்தான் நம்மளுக்கு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்குது. நைலானில் இருக்கிற மாதிரி பாலிஸ்டர் துணியிலலாம் நம்ம வந்து பார்த்திங்கன்னா காட்டன் பிளெண்ட் அந்த மாதிரி மெட்டீரியலில் நம்ம பில்லோ கவர்ஸ் வந்து போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது செட் ஆகாது. அது வந்து தலையிலேருந்து வலிக்கிட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். அதனால் ஏற்கனவே நம்ம பழைய பில்லோஸ்க்கு போட்டிருந்த அந்த காட்டன் பில்லோ கவர் இருந்தது, அதே வந்து இந்த பில்லோஸ்க்கு வந்து போட்டு விட்டுலான்னு நான் வந்து புதுசாக வாங்கியிருந்தேன்ல, லாஸ்ட் வீடியோவில் நான் காட்டியிருந்தேன். அது வந்து பார்த்திங்கன்னா வேக்ஃபிட் பிராண்டோட அந்த பில்லோஸ்க்காக வந்து வாங்கிட்டு போட்டு காட்டியிருந்தேன்ல, அந்த பில்லோஸோட சைஸில் இருக்கிற அந்த கவர் வந்து இதுக்கு செட் ஆகாது. அந்த பில்லோ கம்பேர் பண்ணுறப்ப இது வந்து சைஸ் சின்னது தான். அதனால் வேக்ஃபிட் பிராண்டோட பில்லோ கவர்ஸ் வந்து இதுக்கு செட் ஆகலை. ஏற்கனவே நம்ம வச்சுருந்த ஓல்டு பில்லோஸோட கவர்ஸ் வந்து காட்டன் கவர்ஸ் வந்து சைஸ் கரெக்டாக இருந்தது. அதனால் அதை வந்து போட்டு இப்போ அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மானிட்டர் காலில் வந்து ஃபிட் பண்ணி மட்டும் கொடுத்துட்டாங்க. ஆனால் அரேஞ்ச்மெண்ட்ஸ் வந்து நம்ம தானே பண்ணணும், எங்கே வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. திருப்பி வந்து கிட்ஸ் பெட்ரூம்க்கு எடுத்துகிட்டு போயிடலாமா அப்படின்ற மாதிரியே மனசில் தோணுச்சு. ஹஸ்பண்ட் வந்து உனக்கு டவர் தானே ப்ராப்ளம், சிபியூ மட்டும் இந்த பக்கம் வச்சுட்டு மானிட்டர் அந்த பக்கமே இருக்கிற மாதிரி செட் பண்ணு அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் டேபிளோட நான் நவுத்தி வச்சு அப்படி மாற்றி மாற்றி வச்சு பார்த்துக்கிட்டு இருந்தேன், எதுவுமே செட் ஆகலை. ஃபைனலாக இது வந்து எனக்கு ஓரளவுக்கு கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. டவரும் நல்லா இருந்தது ஒய்ஃபைக்கு. இது வந்து நம்மளோட ஒர்க் டேபிள், மானிட்ரு பக்கத்தில் பிரிண்டர் இருக்குது. அந்த பிரிண்டர் இந்த இடத்துல தான் முன்னாடி சிபியூ இருந்தது. அந்த டேபிளோட நம்ம என்ட்ரன்ஸில் வச்சுருந்தோம். இப்போ அந்த டேபிள் அப்படியே இந்த சைடு கொண்டு வந்துட்டு ஸ்டடி டேபிள் எங்கிட்ட கொண்டு வந்துட்டேன். முன்னாடி வந்து நம்ம கிட்ஸ் பெட்ரூமில் வந்து ஸ்டடி டேபிள் மாதிரி போடலை, அந்த இடத்துல சின்ன ஸ்பேஸ் தான் இருக்கும். அதனால் ஒர்க் டேபிள் பக்கத்தில் ஒரு குட்டி டேபிள் போட்டு பிரிண்டர் வச்சுருந்தோம். இந்த ஸ்டடி டேபிள் வந்து லிவிங் ரூமில் இருந்தது. அதை வந்து நம்ம டைனிங் டேபிள் மாதிரியும் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் ஹஸ்பண்ட் வந்து இப்போ சென்னையிலேருந்து தான் வந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து வச்சு ஒர்க் பண்ணுறதுக்கு இடமே இருக்காது. அங்கே ஹாலில் அவங்க தனியாக ஒர்க் பண்ணணும், நம்ம இங்கே வந்து சிஸ்டத்தில் ஏதாவது ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா பக்கத்து பக்கத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து ஒர்க் பண்ணணும்னா அந்த ஸ்டடி டேபிள் இருந்தால் கரெக்டாக இருக்கும். பாப்பாவும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா நான் பக்கத்தில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன்னா ரெண்டு பேருமே ஒரே இடத்துல இருக்கலாம், தனித்தனி இடத்துல வந்து இருக்க வேண்டியது இருக்குல்ல. அதனால நான் சரி அந்த ஸ்டடி டேபிளை இங்கே வச்சு செட் பண்ணலாம்னு சொல்லி தான் நான் அந்த ஐடியாவில் தான் செட் பண்ணியிருக்கேன். இது நல்லா கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏசியும் வந்து கொஞ்சம் ஒர்க் ஆகாமல் இருந்ததா, ஏசிக்கும் சேர்த்து ஸ்டெப்லைசர் வந்து வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்லேயே வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதுவும் சேர்த்து இப்போ ஃபிட் பண்ணி கொடுக்க சொல்லியிருந்தோம். வந்துட்டு ஏசி சரி பண்ண வந்திருந்தாங்க. அவங்ககிட்டே ஸ்டாண்டு வச்சு நீங்கள் அவுட்டோர் யூனிட் வந்து இன்ஸ்டால் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி நாங்கள் கேட்டிருந்தோம். அதனால் ஸ்டாண்டுக்கு வந்து ஒரு 1000 ருபீஸ் பே பண்ணுற மாதிரி இருந்தது. அப்புறம் ஸ்டாண்டு வச்சு வெளியில் ஃபிட் எல்லாம் இன்ஸ்டலேஷன் பண்ணதுக்கப்புறம் பார்க்குறப்ப தான் நல்லா ப்ராப்பராக இருக்கிற மாதிரி இருந்தது. முன்னாடி இந்த ஒயரு அந்த அவுட்டோர் யூனிட்லாம் சன்செட் மேலே இருக்கிறப்ப அது வந்து ஒரு ப்ராப்பராக இல்லை. சன்செட் மேலேயே அப்படியே இருக்கிறப்ப அது வந்து கொஞ்சம் சரிவாக சாயிற மாதிரி ஒரு ஃபீலாகவும் இருக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து ப்ராப்பராக இப்போ நான் ஏசி நல்லாவும் ஒர்க் ஆகிட்டுருக்கு. ஸ்டெப்லைசரும் வந்து உள்ளே ஃபிட் பண்ணிட்டாங்க. நம்ம வீட்டில் வந்து வோல்டேஜ் இஷ்யூலாம் எதுவும் கிடையாது. இருந்தாலும் வந்து ஸ்டெப்லைசர் போட்டுக்கலாம், அது பெஸ்ட் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. அப்பா கிட்ட வந்து கேட்டிருந்தப்ப அவங்க ஒரு சில பிராண்ட்லாம் வந்து சொல்லியிருந்தாங்க. அதில் விகார்டு எங்களுக்கு வந்து அங்கே ரிச் ஸ்ட்ரீட்டில் அவைலபிளாக இருந்தது. டபுள் பூஸ்டரு 3000 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருந்தோம். இப்போ வந்து எந்த ப்ராப்ளமுமே இல்லை. கூலிங்லாம் நல்லா ஆகுது. ஏசி வந்து நல்லா ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்கு. இன்ஸ்டலேஷன் எல்லாமே முடிச்சதுக்கப்புறமா நானும் அரேஞ்ச்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடு வந்து க்ளீன் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ இந்த லீவு நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து எனக்கு ஃபுல் சப்போர்ட்டு. ஃபுல்லாகவே வந்து இப்போ வீடு க்ளீனிங்லலாம் வந்து ஃபுல்லாக ஷேர் பண்ணி தான் நாங்கள் வந்து வேலை பார்க்குறோம். நான் வந்து வீடு கூட்டினேன் அப்படின்னா பாப்பா வந்து தொடச்சிருவாங்க. இல்லை பாப்பாவை கூட்ட சொன்னேன் அப்படின்னா நான் வந்து தொடப்பேன். அவளுக்கு வந்து வீடு துடைக்கிறதுல தான் ஆர்வம். அதனால் எம்மாம்மா ப்ளீஸ்மா நீங்கள் கூட்டுங்க நான் துடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து என்றைக்கு வீடு துடைக்கணும்னா அன்றைக்கி நான் கூட்டிடுவேன், பாப்பா வந்து துடைச்சிருவாங்க. பாத்திரமும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்ம சிங்கில் வந்து போட்டு கழுவ முடியாது. தண்ணி வந்து கிச்சனில் வரது கிடையாது. லீக்கேஜ் இருந்துச்சுன்னா அது நாங்களே சரி பண்ணலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஏதோ பண்ண போக பைப்பில் சுத்தமாகவே இப்போ தண்ணி வரதில்லை. அதனால் அந்த இந்த வேலை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் சமையல் வேலைக்கு வந்து போகிறது. இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்த அன்றைக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் குனிஞ்சிக்கிட்டே நின்று வேலை பார்க்குற மாதிரி இருக்குல்ல. அதுக்கப்புறம் பாப்பா வந்து எங்களோட அந்த கிச்சனில் நம்ம வந்து ஒரு ஸ்டாக்கபிள் ரேக் ஒன்று யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அந்த ரேக் பழைய ஸ்டாக் வந்து முன்னாடி இருந்தது அந்த ரேக்கு. பாப்பா வந்து இந்த ரேக்கில் உட்காந்துட்டு நான் வாஷ் பண்ணுறேம்மான்னா எங்கே வெயிட் தாங்குமோன்ற டவுட் இருந்தது. ஆனால் என்னோடய வெயிட்டு பாப்பாவோட வெயிட்லாம் வந்து ஓரளவுக்கு தாங்குது. ஆனால் கொஞ்சம் துருப்பிடிச்ச ஸ்டாண்டு தான். அதனால் இப்போ வந்து நான் 2 ஸ்டாண்டு இருக்குது. நான் ஒரு ஸ்டாண்டில் உட்காந்துட்டு சோப்பு போட்டு தேய்ச்சிட்டே இருந்தேன்னா பாப்பா வந்து ஒரு சைடு உட்காந்துட்டு அலசிட்டே வந்துடுது. கையோட வேலையை முடிச்சுட்டு எழுந்துச்சி போயிடுறோம். இல்லை ஒரு வேளை வந்து நான் இப்போ பாத்திரம்லாம் விளக்கிட்டேன் அப்படின்னா லஞ்சு சமைச்சிக்கிட்டு இருக்கப்போ ஏதாவது பாத்திரம் வந்து சிங்கில் நம்ம போடுவோம்ல, அந்த மாதிரி சேர்கிற பாத்திரத்தை வந்து இப்போ காய்கறி கட் பண்ணுறேன், தாளிச்சதுக்கப்புறம் அந்த பிளேட்லாம் எம்டியாக இருக்கிற பிளேட்லாம் வாஷ் பண்ணுறது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பாப்பா கிட்ட கொடுத்தோன்னா அவங்க வந்து அலசி வைக்கிறாங்க. ஸோ அதனால் ஃபுல் சப்போர்ட் எனக்கு பாப்பா பண்ணுறதுனால எனக்கு இந்த லீவில் வந்து வேலை பார்க்குறது ரொம்ப ப்ரெஷராக இல்லை. சிங்கில் வந்து பாத்திரம் நம்மளுக்கு சேர்ந்து இருக்கிறப்ப தான் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ வீட்டுக்குள்ளேயே வந்து பைப்பு சரி பண்ணி இருந்துட்டு இருந்தால் கூட வந்து வாஷ் பண்ணுறப்ப வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சிங்கில் என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து பொறுமையாக வாஷ் பண்ணாலும் தண்ணி அங்கிட்டு இங்கிட்டு தெறிக்கும்ல. இப்போ வந்து வெளியில் வச்சு பாத்திரம்லாம் கழுவுறனால கிச்சனில் வந்து எப்போவுமே நல்லா ட்ரையாக இருக்கிற மாதிரி இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆனால் ஸ்கூல்லாம் தொடங்கிட்டாங்க, இப்போ மழை காலம்லாம் ஆரம்பிச்சிருச்சுன்னா வெளியில் வச்சு கழுவ முடியாது. அதுக்கு முன்னாடி பைப்பு வந்து நம்ம சரி பண்ணி தான் ஆகணும். அது வரைக்கும் இப்போ வெளியில் போட்டு தான் வாஷ் பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் இப்போ தான் தெரியுது, இந்த கிராமத்து பக்கத்துலாம் ஊருக்கெல்லாம் போனோன்னா எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா பாத்திரத்தெல்லாம் மொத்தமாக அள்ளி அன்னக்குடையில் போட்டுட்டு போய் வெளியில் உட்காந்து பைப்பில் வச்சு வாஷ் பண்ணுவாங்க. எப்படி அவங்க கஷ்டமாக இருக்குல்ல, கிச்சன்லேயே பைப் இருந்தால் ஈஸியாக இருக்கும்ல, டக்கு டக்குன்னு வாஷ் பண்ணிடலாம் அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இவ்வளோ நாள் தோணிட்டு இருந்துச்சு. ஆனால் இப்போ தான் தெரியுது, இதுவும் ஒரு நல்ல சுகமாக தான் இருக்குது. நல்லா பாத்திரத்தெல்லாம் மொத்தமாக எடுத்துகிட்டு போய் ஒரே நேரத்தில் வச்சு வாஷ் பண்ணோம்னா டக்கு டக்குன்னு வேலை முடிஞ்சிடுற மாதிரி இருக்குது.
எல்லா வேலையும் பார்த்து கொடுத்த இந்த யஷ்மிதாவுக்கு தங்கமே தங்கமே செல்லமே செல்லமே இதான் ஃப்ரீ.
நான் கேட்டேன்.
குளிக்கலாமா? குளிச்சு ரெடி ஆகலாமா?
வாடகை வீட்டில் இருக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா நிறைய நேரம் நானும் பாப்பா வந்து மாடியில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம். அடிக்கடி நாங்கள் மாடிக்கு வந்து ஏறி போவோம் ஈவினிங் நேரத்தில். ஆனால் இப்போ இங்கே புது வீடு கட்டிகிட்டு இருக்கப்போலாம் ரொம்ப ஆசையாக இருந்தது, எப்படா வீடு கட்டி முடிப்போம், வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நம்ம வீட்டில் நம்மளோட மாடியில் வந்து பாப்பா கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது அதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு ஆசையாக வந்து மைண்டில் இருந்தது. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தா நம்ம பாப்பா ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் நேரத்தில் 5 மணிக்கு அப்புறம்லாம் படிக்க உட்காந்துருவோம். அதனால வந்து டைமே இருக்காது, மாடிக்கு போக மாட்டோம். இப்போ தான் வீட்டில் பெயிண்ட்லாம் அடித்து முடிச்சதுக்கப்புறம் இப்போ லீவ் வேறு கரெக்டாக வந்துருச்சா, அதனால் அடிக்கடி ஈவினிங் நேரத்தில் நானும் பாப்பா வந்து மாடிக்கு போயிட்டு கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வரோம். அன்றைக்கி வந்து பாப்பா தான் அம்மா போகலாமா போகலாமான்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. சரி வாங்க போகலான்ட்டு மாடிக்கு போனோம். பால் எடுத்துகிட்டு வந்ததுனால அன்றைக்கி வந்து பால் வச்சு விளையாண்டுட்டு இருந்தோம். இல்லைன்னா சும்மா அப்படியே பேசிட்டு நல்லா பறவைகள் சத்தம், காற்று நல்லா ஜிலு ஜிலுன்னு அடிக்கும் ஈவினிங் நேரத்தில். ஸோ கொஞ்சம் நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் இறங்கி வர்றது. இப்படி தான் இந்த லீவ் நாட்கள் வந்து போயிட்டுருக்கு. இப்போ தான் வந்து இந்த லாஸ்ட்டு இந்த 1 வீக்கில் தான் வந்து கொஞ்சம் புக்ஸ்லாம் எடுத்து திருப்பி ஹோம்ஒர்க்ஸ் பண்ணுறது, படிக்கிறது அதெல்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கெல்லாம் எப்படி பொழுது போகுது, என்ன பண்ணுறாங்க, ஆக்டிவிட்டிலாம் கொடுத்துருந்தாங்களா, அதெல்லாம் பண்ணிட்டாங்களா? நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணி பண்ண ஆரம்பித்து பாதி பண்ணியிருக்கோம். நீங்களாம் முடிச்சிட்டிங்களா அப்படின்றதெல்லாம் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் ஆகுது. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye, take care friends.